பியூலா
என்னங்க?
என் துட்ட முழுசும் புக்க வாங்கி வாங்கி கட்டமண்ணா ஏன் ஆக்குத. ஒரு குவார்டர் வாங்கி இருந்திருக்கலாம் ஐம்பது ரூபாய. ஏய் ஏ கேக்கு இப்படி நடுவுல வந்து உக்காந்துக்கிட்டு கொஞ்சோல குடி, கொஞ்சோல கொஞ்சோல.
நீ நீ இங்க வாம்மா, நீ இங்க வா. நீ அறி அறிவு இருக்காங்க உங்களுக்கு? அறி- அறிவு இருக்காங்க? இப்படி பிள்ளைக்கு வந்து குடுக்கிய.
இன்னைக்கு விலை ஜாஸ்தி குவார்டர் தெரியுமா? நீ எனக்கு பைசாயே தரவே இல்லை. இந்த புக்கையா வாங்கின
அழாத அழாத அழாதம்மா அழாதம்மா.
சாக்லேட்டு
அறிவு இருக்காங்க உங்களுக்கு? பிள்ளைகள் எதுக்கு அந்த பிள்ளைகள் முன்னாடி இப்படி வந்து குடிச்சிட்டு இருக்கிய?
இவ்வளோ ஒன்ன நான் பிழிஞ்சு விடுவேன் நினைச்சுக்க.
அறிவு இருக்காங்க? பிள்ளைகள் முன்னாடி இப்படி பண்ணிக்கிட்டு எனக்கு எவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கியங்க.
கெட்டு போன சரக்க கொடுத்து விட்டான், வாந்தி வருது.
ஏ ஆண்டவரே, எப்படி வீடெல்லாம் கக்கி போட்டிருக்கு. வாமா இங்கே உட்காருமா. சாரத்தை வேற கொண்டு வந்துக்கிட்டு ஏங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க உங்களை?
சோற போடு. என்ன குழம்பு வச்ச?
நான் என்னங்க மீன் குழம்பு வச்சேங்க.
மீனா
எலும்புங்கங்க, எதுக்கு இப்படி கிடந்து
தூக்கை தூக்குடி தூக்கை.
உங்களுக்கு எப்படிங்க எனக்கு தூக்க முடியும்?
என்ன குழம்பு? சோறடி சோறு. மீன் வை. உன்னை மீன் வைக்காதன்னு நான் சொல்லியிருக்கேன், கேட்டிருக்கியா? கருவாடு.
ஏ சோழமலை எங்க இருக்க?
உட்கார்.
ஏய் எவம்ல என்னைய பேர சொல்லி கூப்பிடுறது எவம்ல?
வட்டிக்கு பைசா வாங்கினு தந்தியால?
ஓஹோ, எவன்டி உன்னை தேடி வந்திருக்கான் வீட்டுக்குள்ள? எவன்?
அவங்கள ஒண்ணும் தேடி வரல, ஒன்னதான் தேடி வந்திருக்காங்க.
ஆ ஏலே, என்ன செவுட்ல அடிச்சு விடுவேன்.
இல்ல, வட்டிக்கு வாங்குறத வாங்கிட்டு என்ன அடிக்க வரா?
என்னங்க பைசா எப்பங்க இவங்கிட்ட வாங்குனீங்க?
எப்பவும்ல தருவா வட்டிக்கு வாங்கின பைசாவை?
தர முடியாது போல போல.
தர முடியாதா? போதையில இருந்து இப்படி பேசாதல.
ஏய் போல, தர முடியாது.
என்னம்மா பைசா வாங்க சொல்லிட்டு நீங்க இப்ப தர மாட்டேங்கிய?
நான் வாங்கலைங்க.
இவ்வளோ
எப்படிங்க வாங்குனீங்க? எவ்வளவு வாங்குனீங்க?
அவனுக்கு கொடுக்க வேண்டாம், அவன் தான் எனக்கு ஐம்பது அறுபது ரூபா அருவாள் காலத்தை வெட்டுறேன்.
நான் உனக்கு தரணுமா?
ஓடி ஏய் போல.
நீங்க எனக்கு தரணும்ல.
அவன் செயின் அத்துரு.
என்னம்மா இப்படி பேசுறாங்க?
பிடி தூக்கை.
எவ்வளவு எவ்வளோண்ணே தரணும்?
ஒரு லட்ச ரூபா தரணும்.
ஏ ஒரு லட்சம் ரூபாய வாங்கி என்னங்க செஞ்சீங்க?
புதுசா ஒயின் ஷாப் ஓபன் பண்ணிருக்காங்களா, திறப்பு விழாவுக்கு கூப்பிட்டு இருந்தாங்கடி.
அட கடவுளே, அறிவு இருக்காங்க, அறிவு. பிள்ளைகளுக்கு இன்னும் ஒரு ஒத்த ரூபா சேர்த்து வைக்கிறதில்ல, வட்டிக்கு வாங்கி கொண்டுட்டு போயிருக்கிய.
என்ன? ஏய் போங்க போங்க போங்க.
பிள்ளைகளை எதுக்குங்க அடிக்கிய?
நான்
நான் இன்னும் ஒரு வாரத்துல வருவேன், எனக்கு எடுத்து வைங்க பைசாவை, சரியா?
ஏய் போல போல, தர முடியாது போல.
இல்ல வெளியே வந்தா கொன்னு கூட பத்துக்க உன்னைய.
எலும்பு வெட்டி புடுவேன். வீட்டுக்கு வந்தா நான் வெட்டி குழி தோண்டி புதைச்சு புடுவேன். ஏய் என் கோட்ரே, என் கோட்ரே.
என்னங்க வாமாங்க வாமா, வா அங்க போ அங்க போமா.
கோட்ரு என் கோட்ரே. ஆ
அறிவே இல்லையாங்க. பிள்ளைகள் எவ்வளவு பெருசா வளர்ந்துட்டு இருக்கு, இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கீங்களேங்க. என்னைக்குங்க திருந்துவீங்க நீங்க? என் வாழ்க்கைய ஆண்டவரே.
சோற போடு, சோற போடு.
என்னங்க உங்களுக்கு சோறு உட்காந்து கூட திங்க முடியவா?
மீனை போடுடி, எலும்பி கொன்னு விடுவேன் உன்னைய.
கடவுளே, நான் என்னத்தை செய்வேன் ஆண்டவரே.
சரக்கு என் கோட்ரு.
அடா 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 அடா.
பேன போடே.
ஜூலியட்டு
என்னம்மா?
வாமா, பால் வாங்கிட்டு வாமா. அவங்கள்ட்ட சொல்லு, சின்ன சின்ன டெய்லி பால்னு சொல்லி வாங்கிட்டு வாண்ணா.
இவ்வளோ சேட்டை சேட்டை இங்க வா.
என்ன ஆயிட்டு காலையில் என்ன தண்ணி அடிக்கலையோ?
ரொம்ப தலைவலிக்கு, காப்பி போடு பார்ப்போம்.
அதான் நான் நேற்று ஆட்டின ஆட்டத்துக்கு தான் எல்லாமே தலை வலிக்குமே. காப்பி வேணா போடுதேன், குடிக்கலா?
எங்க அம்மா அம்மா எங்க அம்மா தங்கம்.
எப்ப நீ எதுக்கு போற? நேற்று உங்கள் அப்பா உன்னைய அடிச்சாவல்ல,
அவளை எங்க குட்டி பாப்பாவ போய் விளையாடு போம்மா தங்கம். ஒரே தலைவலி பத்துக்க,
தலை தான் வலிக்குமே.
ஒரே தலைவலி.
நாலு பாத்திரம் வாங்கலாம், அந்த பிள்ளைகளுக்கு ரெண்டு பிஸ்கெட்டை வாங்கிட்டு வந்தீங்களாங்க. நேற்று எடு நேற்று வாங்கின சம்பளத்தை எங்க?
சம்பளம் அது வந்து ஒரு தோஸ்து வந்திருந்தான் பத்துக்க. அப்புறம் அவன் சொன்னான் ஒரு குவார்ட்ரு எனக்கு வாங்கி தான். பிறகு அவனுக்கு ஒரு குவார்ட்ரு, எனக்கு ஒரு குவார்ட்ரு, பிறகு சைடிஷ் முடிஞ்சு போச்சு பைசா. நூறுரூவாயை வச்சிருந்தேன், வர வழியில் உளுந்திருக்கும்னு நினைக்கேன்.
அப்போ நாங்கள் நானும் பிள்ளைகளும் என்னத்தை சாப்பிட, என்னத்தங்க சாப்பிட? உங்களுக்கு குடிச்சா மட்டும் போதுமா?
ஒரு பொண்டாட்டி காலையில் ஒரு புருஷன் எழும்புன உடனே ஒரு பொண்டாட்டி எவ்வளவு ஆசா பாசமாக பேசி உட்காருங்க காப்பி தண்ணியை போட்டு தரேன்னு பாசமாக பேசணும். ஆனால் நீ இருக்கா பாரு, நீ ஏஸ்தான், நீ ஏஸ்தான்.
நீங்கள் நேற்று என்னைய அடிச்சு அடிக்கி நான் உங்ககிட்ட இனிமே பாசமாக எப்படிங்க பேச? நேற்று என்ன சண்டை, எப்படி கிடந்து சண்டையை போட்டுட்டு இருந்திய? ஆமா, நான் ஒன்றும் டியூஷனுக்கு போகணும்னு சொன்னேன்ல,
கீழே உட்காரு, இந்த சைடு வா திரும்பி.
நான் ஒன்றும் டியூஷன் போகணும்னு சொன்னேன்ல, ஏன் போகல?
அம்மா, ஃபீஸ் கட்டலாமா டீச்சர்?
என்னது
ஃபீஸ் கட்டலாமா டீச்சர் அனுப்பி விட்டுட்டாங்க.
ஃபீஸ் கட்டலை? பாருங்க, ஃபீஸ் கட்டலை. நீங்க என்னன்னா நேற்று ஒரு லட்ச ரூபா வட்டிக்காரங்கிட்ட பைசாயை வாங்கி நீங்க குடிக்க போயிருக்கிய.
ரெண்டு மணி நேரம் ஒரு பிள்ளைக்கு டியூஷன் எடுத்தா அவ என்னத்த சொல்லி கொடுக்க போறா? ரெண்டு மணி நேரம் அப்பாளவா சொல்லி கொடுக்கேன்.
ஆமா, நீங்க சொல்லி கொடுப்பிய. நேற்று வந்து அந்த குவார்டர் எடுத்து அந்த பிள்ளைக்கு வாயில ஊத்த போனியல்ல.
உட்காரு வா, நான் உனக்கு சொல்லி தரேன் பாடத்தை.
நீ போ, அங்க போய் உட்காரு போ.
அம்மா இங்கே வா வா.
ஆமா,
அதுக்கப்புறம் என்ன வரும்? அப்பா உனக்கு சொல்லி தரேன். என்ன டியூஷன் போவாத அப்பாவுக்கு முன்
என்னங்க என்ன பேச்சு பேசுறீ?
அந்த ரெண்டு பொட்டை பிள்ளைகளை பெற்று வச்சிருக்கோம்.
முந்நூறுரூவா
அந்த பிள்ளைகளுக்கு எதையாவது பண்ணணும். பிள்ளைகள் பெருசா வளருதா இல்லையாங்க?
கவர்மெண்ட் நமக்கு எவ்வளவு சலுகை தருது தெரியுமா? ஒரு பொம்பளைன்னு
அப்போ கவர்மெண்ட் சலுகை தரும், நீங்க எங்களுக்கு எந்த சலுகையும் தர மாட்டிய. நாங்க இப்படியே தான் என்ன பாருங்க, இந்த இந்த காலத்துல யார் இந்த அடுப்பு இதை மண்ணெண்ணையை ஊத்திக்கிட்டு இருக்கா? எல்லார் வீட்லயும் கேஸ் சிலிண்டர் இருக்குங்க.
கேஸ் சிலிண்டர் யாரு கொண்டுட்டு வருவா? அம்மா வீட்டுல இருந்து ஒரு பொம்பளை கல்யாணம் கட்டி வரும்போது சீதனமா தூக்கிட்டு வருவா. நீ இந்த இத்து நாலு அடுப்பையும் இந்த நாலு சட்டியையும் தூக்கிட்டு வந்து நீ அம்மா வீட்டுல இருந்து சீதனமா கொண்டுட்டு வந்திருக்கணும். நீ இருக்கா பாரு, நீ எல்லாம் புருஷன் தான் செய்யணும்னு நீ எதிர்பார்க்கா.
ஆமா, நான் சீதனமா எல்லாம் எங்க அம்மா வீட்டுல இருந்து உங்களுக்கு ஃப்ரீயா கொண்டுட்டு வந்துடணும், கவர்மெண்ட் சலுகை போடணும். பரவாயில்ல, நீங்க எதுவுமே போட்டுறாதுங்க. இருந்த இருந்த சட்டி இருந்தா பத்து வருஷமா இதுதான் வச்சிருக்கு. இந்த சட்டியையும் உடைச்சிட்டு போயிடாதுங்க. காப்பி குடிக்கலா?
காப்பியை ஊத்து, காப்பியை ஊத்து.
இந்தாங்க அந்த காப்பியை குடிங்க.
காப்பி போட்டிருக்கா மோர கணக்கா.
ஆ, உங்களுக்கு நான் சாராயத்தை சாராயத்தை ஊற்றி தந்திருந்தோம்னா கரெக்டாக இருந்திருக்கும்.
சீனி இருக்கா? சரி, நேத்து அந்த கருவாடு சூடு என்ன, கஞ்சும் கருவாடும் தான்.
கருவாடு சூட கருவாடு சூட பைசா இல்லை. இனிமே என் விரலைத்தான் நான் சூடணும். இதில் இருந்து விரலை பைசாவை கொண்டுட்டு போய் க குடிச்சிட்டு வந்தாச்சு. இனிமே என் பிள்ளையில நானும் என்ன திம்போம்? இருபது ரூபா இருக்குது வீட்டு செலவுக்கு. கஞ்சே தான் வச்சிருக்கேன் இதில். போங்க, எலும்பி போங்க, வேலைக்கு போங்கங்க, வேலைக்கு போங்க.
சரி இருபது, சரி இருபது ரூபா தான்.
ஏன்ட பைசா இல்லை.
பஸ்ஸுக்கு டிக்கெட்டுக்கு பைசா தான்.
நீங்க பஸ் இந்த சும்மா போங்கங்க.
பஸ்ஸுக்கு டிக்கெட்டுக்கு பைசா,
கவர்மெண்ட் என்னங்க கவர்மெண்ட்
பைசாவை தா.
என் செலவுக்கு
எவ்வளவு
நான் பஸ்ஸுக்கு பைசா வேணும், பைசா பைசா வேணும்.
வச்சிருக்கேங்க, செலவுக்கு தான் வச்சிருக்கேங்க. அட பாவி மனுஷன், அறிவு இருக்கால? என் விடல, அந்த பிள்ளைகள் பாவங்களா, அந்த பிள்ளைகள் பாவம்.
சும்மா இரு, வேலைக்கு போகணும், பஸ்ஸுக்கு பைசா
சும்மா இருங்கங்க, அந்த பிள்ளைகள் பாவங்க.
பைசாயா தா.
என்னங்க செலவுக்கு தானங்க பைசாய வச்சிருந்தேன், தாங்கங்க அந்த பைசாய.
இருபது ரூபா பஸ் தயவு பஸ்ஸுக்கு பைசா வேணும்ல, வேலைக்கு போகணும்ல, வந்து தாரேன் உனக்கு.
அட கடவுளை, இருபது ரூபா தானங்க வச்சிருந்தேன். எப்ப ஆண்டவரே இந்த ஒண்ணுமே திருக்குவாரு.
பெரிய இருபதாயிரம் இருபது ரூபாய வச்சுக்கிட்டு இருபதாயிரம் ரூபாய் வச்ச ரேஞ்சில் பேசுவான்.
செலவுக்கு கூட பைசா இல்லாம ஆகி போச்சே கடவுளே.
யார் வீட்டில்?
வாங்கண்ணே வாங்கண்ணே.
வாங்க வரதா இருக்கணும். வாடகை எங்க? மூணு நாலு மாசமா வாடகை வரல, ஒன்றும் வரல.
வேலைக்கு போகல, அதனால பைசா இப்போதைக்கு இல்லைண்ணே.
ஏம்மா மொதல் நீ என்ன சொன்ன? மொதல் நான் ஐம்பதாயிரம் டெபாசிட் கேட்டேன், பத்தாயிரம் தான் இருக்குன்னு சொன்னேன். சரி பாவப்பட்டவங்கன்னு சொல்லி விட்டாச்சு. இப்போ மூணு நாலு மாசமா வாடகை தரல, கொடுத்த டெபாசிட்டே கரைஞ்சிட்டு.
இப்போ என்ன முடிவில் தான் இருக்கீங்க? ஒன்று வாடகை தாங்க, இல்லாட்டி டெபாசிட் பைசா தாங்க, இல்லாட்டி வீடை காலி பண்ணுங்க.
ஒரு பத்து நாள் டைம் தந்தீங்கன்னா எப்படியாச்சு.
ஏற்கனவே நாலு மாதம் வாடகையே தரல இன்னும். இன்னும் என்ன பத்து நாள்? சாயங்காலம் ஆறு மணிக்கு வருவேன். என்ன முடிவு பண்ணிக்க சொல்லுங்கள். பாத்திரத்தை தூக்கி வெளியே போகிற மாதிரி வைக்காதீங்க. சாயங்காலம் ஆறு மணிக்கு வருவோம். புருஷன் எங்க?
அவைய இப்போதான் வெளியே போனாவண்ணே, கோவப்படாதீங்கண்ணே.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆறு மணிக்கு வருவேன். பைசா இருந்தால் வீட்டில் இருங்க, இல்லாட்டி பாத்து பாத்திரத்தை தூக்கி வெளியே போயிருங்க. உங்களுக்கு நல்லது. இல்லாட்டி இல்லாட்டி மரியாதைலாம் கெட்டு போயிடும் பார்த்துக்கோங்க. நல்லா இருக்காது அதுக்கப்புறம்.
பியூலா
ஐயோ, அப்பா வந்துட்டாங்க, நான் ஓடுறேன்.
என்னங்க இப்படி குடிச்சிட்டு குடிச்சிட்டு வாரிய? இந்த பாரு,
ஏய் ஏ கழுதா, ஏ ஏ ஏ கழுதா, ஏ ஏ கழுதா, ஏ கழுதா, என்ன குழம்பு வச்சா?
சும்மா இருங்கங்க. குழம்பெல்லாம் வைக்கல.
என்ன ஆளும் அந்த ஊறுகா தயிர் புளிக்குழம்ப வச்சு வச்சு மனுஷன் நாக்க சாவடிச்சு விட்டான்.
நீங்க எடுத்துட்டு வர சம்பளத்துக்கு அதை தான் எனக்கு வைக்க முடியும். இப்பதான் வீட்டுக்கார அண்ணாச்சி வந்து சத்தம் போட்டுட்டு போறாவ, பாத்திரத்தை எல்லாம் அள்ளி வெளியே தள்ளி போட்டுருவேன்னுட்டு.
அவன் எதுக்கு வந்தான்? அவன் எதுக்கு வந்தான்?
நாலு மாசம் வாடகை கொடுக்கலன்னா யாருங்க இப்படி இருக்க விடுவா?
அதை எப்படி கொடுப்பாங்க? நம்ம இந்த வீட்டுல அஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்கோம். கோர்ட்ல கேஸ் போடுவோம். இந்த வீடு நமக்கு,
குடிச்சு குடிச்சு மூளையும் கரிஞ்சு போச்சு.
இந்த வீடு நமக்கு. அவன்கிட்ட சொல்லு, கோர்ட்ல கேஸ் போட்டா நீ உன் பொண்டாட்டி உள்ள, உன் பொண்டாட்டி குண்டா இருந்தா நாங்க பயந்துடோம் நினைச்சியா? கூப்பிட அவனை பேசுறதுக்கு.
ஆ கூப்பிடுங்க, நீங்க கூப்பிட்டு சண்டை இழுங்க, உங்களுக்கு வேலை இதுதான்.
ஏலே ஏலே உதயகுமார் வாழ வாழ ஏன்ட்ட என் பொண்டாட்டி ஒத்தையா இருக்கும்போது என்னால உனக்கு பேச்சு.
சும்மா இருங்கங்க.
தலைவாணி எடு, மாமா தூங்கட்டு
குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்து ஏசப்பா வாடகை இல்லாம அவன் சட்டி பானையை போட்டு வெளியே தூக்கி போட்டோம்னா நான் தான் கஷ்டம் பண்ணோம்.
தூங்கட்டு.
உங்களுக்கு என்ன தெரியும்?
வீட்டுக்கு ஒரு மனுஷன் வந்தாம்னா வாடகை கொடுக்கணும், பீஸை கட்டணும், சோறை பொங்கணும், அரிசியை வாங்கணும். அவன் அவன் நாளைக்கு காந்தி ஜெயந்தி, கோட்டர் கடையெல்லாம் பந்து. கொஞ்சமாவது அறிவு இருக்கா அந்த பொம்பளைக்கு? நம்ம புருஷனுக்கு கோட்டர் கடை பந்தாயிருமே, கோட்டர் வாங்க என்ன பண்ணுவாருன்னு கொஞ்சமாவது கவலை இருக்கா? ஷி.
பையா தஸ் ரூபாய் பத்து ரூபா.
ஏ பத்து ரூபா தானே, பத்து ரூபா பத்து ரூபா எவனும் தர மாட்டேங்கான். தம்பி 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 வயிறு பசிக்கும்பா, நாஸ்டா பண்ண பத்து ரூபா தாப்பா, பத்து ரூபா பத்து ரூபா.
பைசா கொடுத்தா என்ன பண்ணுவ? திருப்பி குடிக்க தான் போறான்.
ஏய் பத்து ரூபா தாப்பா, ஏப்பா பத்து ரூபா தாப்பா, ஏப்பா பத்து ரூபா பத்து ரூபா.
என்ன பணம் ரெடி ஆயிட்டா?
இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் ஆகும்ண்ணே, இன்னும் பைசா ரெடி ஆகல.
ஏம்மா ஏம்மா இந்த நாலு நாள் டைம்லாம் சொல்லாத. ஏற்கனவே ஆறு மாதம் ஆயிட்டு. வீடை காலி பண்ணுங்க, காலி பண்ணுங்க. பாத்திரம் தூக்கிட்டு வெளியே போ, வெளியே போ.
ஏ என்ன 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 வீச
கிளம்பு கிளம்பு, வெளியே போ, வெளியே போங்க, வெளியே போங்க, வெளியே போ, வெளியே போ, போங்க போங்க போங்க, வெளியே போங்க.
என்ன இந்த ரெண்டு பிள்ளைகளை பாருங்கண்ணே.
கதை கூட்டிட்டோம்.
என் புருஷன் குடிக்காரன்னு இந்த பிள்ளைகளை பாருங்கண்ணே.
இதே பார்த்து பார்த்து நான் இங்க சோசிதா தான் பண்ணிட்டு இருக்கேன். ஏற்கனவே பார்த்தா டெபாசிட் கம்மியாக உட்கார வச்சிருந்தேன். இப்போ வாடகத்தில் ஒன்று காலி பண்ணுங்க. வெளியே போங்க, வெளியே போங்க, கதை கூட்டிட்டோம்.
என்ன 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 என்ன
வெளியே போங்க, வெளியே போங்க.
அட கடவுளே.
அழாதம்மா, அழாதம்மா, அழாத அழாதம்மா, என் தங்கம் அழாத, அழாதம்மா.
இல்லக்கா, என்னாச்சு? ஏன் அழுதுட்டு இருக்கீங்க?
அக்கா வாங்கக்கா.
என்னாச்சுக்கா?
நான் என்னத்தக்கா சொல்ல,
பிள்ளைகளை கூட்டு கொண்டு இந்த உட்காந்துட்டு இருக்கீங்க?
ஆறு மாசமா வீட்டு வாடகை கொடுக்கலக்கா.
பிறகு வீட்டுக்காரங்க அடிச்சு போத்திட்டாங்களா?
அவரு சாமானத்தெல்லாம் அள்ளி எங்களை வெளியே விரட்டி விட்டுட்டாரு.
ஐயோ,
நான் என் ரெண்டு பிள்ளைகளை கூட்டிட்டு நான் எங்க போவேன்?
உன் வீட்டுக்காரங்கக்கா?
அவரு குடிச்சிட்டு எங்க போய் கிடக்காருன்னு தெரியல, எங்க வரவே இல்லைக்கா. இன்னும் ஒரு வீட்டுக்கே வரலக்கா.
சரிக்கா, அழாதீங்க அழாதீங்க.
நாங்க எங்க போவேன் கடவுளே?
சரிக்கா, அழாதீங்க. சரி, கடவுள் ஏசப்பா இருக்காங்கல்லக்கா, நீ ஏன் இப்படி அழுறீங்க? சரி, மனசை திடப்படுத்திக்கிட வேண்டியதுதான்.
பாருங்க அக்கா, இந்த ரெண்டு பிள்ளைகளை வச்சுட்டு நான் என்ன பாடுபட போறேன்னு தெரியல.
அக்கா, ஏசப்பா படைச்சிருக்காங்கன்னா அதுக்கு ஒரு நோக்கம் இருக்குங்கக்கா, சரியா? அதனால நீங்க என்ன செய்யுங்க, நல்லா ப்ரேயர் பண்ணா எல்லாம் சரியாயிரும். இப்போ குடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்கக்கா. அவங்க திருந்த திருந்தாம அப்படியே தான் குடிச்சிட்டு இருக்காங்க. நீங்க நல்லா ப்ரேயர் பண்ணுங்க. அவங்க சீக்கிரமா மனம் திரும்புற மாதிரி ப்ரேயர் பண்ணுங்க. நீங்க
கண்டிப்பாக்கா, கண்டிப்பாக்கா, நான் ப்ரேயர் பண்றேன்க்கா.
நீங்க முழங்கால் நீங்க முழங்கால முடக்குனாலே அவங்க குடியில இருந்து விடுதலை கிடைக்குங்கக்கா.
சரிக்கா, நான் நான் ப்ரேயர் பண்றேன்க்கா. எனக்காக நீங்களும் ப்ரேயர் பண்ணுங்கக்கா.
ஆ, நாங்க எங்க ப்ரேயர் குரூ குரூப்ல சேர்ந்து எல்லாரும் ப்ரேயர் பண்றாங்க, சரியா?
சரிக்கா, சரிக்கா,
கவலைப்படாதீங்க, சரியா? ப்ரேயர் பண்ணுங்க, மனசை திடப்படுத்திக்கோங்க, சரியா? சரிக்கா, நான் வாரேன். என்ன?
சரிக்கா.
ஆ.
கடவுளே, நாங்க என்ன செய்வோம் ஏசப்பா? எத்தனையோ பேர் குடிக்கிறவங்க திருந்துறாங்களே, ஆனா எனக்கு ஏசப்பா எப்போ என் புருஷன் திருந்துவாரு? நான் என் பிள்ளையில வச்சுட்டு நான் எவ்வளவு கஷ்டப்படுதேன். நான் இப்படி தெருவுல வந்து இருக்கேனே கடவுளே, நான் என்ன செய்வேன்? ஏசப்பா, என் பிள்ளைக்கு எவ்வளவு காய்ச்சல் அடிக்க ஆண்டவரே இயேசுவே, நான் எப்படிப்பா ஆஸ்பத்திரிக்கு போகணுமே? என்கிட்ட பைசாவே இல்லையா, என்கிட்ட பைசாவே இல்லை ஏசப்பா. நான் எப்படி ஆண்டவரே ஆஸ்பத்திரிக்கு போவேன்? ஏம்மா அண்ணா ரா- ராணி அக்கா, ராணி அக்கா.
என்னாச்சுக்கா பீலாக்கா?
ஏக்கா, என் பிள்ளைக்கு ரொம்ப காய்ச்சல்க்கா.
ஆ அம்மா, நல்லா காய்ச்சல் அடிக்குது.
ஏக்கா, ஒரு முந்நூறுரூவா இருந்தா தாங்கக்கா, ஆஸ்பத்திரிக்கு போகணும்.
சரிக்கா, நான் கடைக்கு போனதுன்னு தான் இருந்தேன். நாங்கள் பைசா இருந்தாங்க. சரி, பிள்ளைய போய் ஃபஸ்ட்டு ஆஸ்பத்திரியில் கொண்டு காட்டுங்க.
ஏக்கா, ரொம்ப நன்றிக்கா.
சரிக்கா, அது இருக்கட்டும். போங்க போங்க, பிள்ளைய போய் பாருங்க. போங்க போங்க.
ஏக்கா, நீங்க நல்லா இருக்கணுங்க ஏக்கா.
ஆ சரிக்கா, சரி சரி. நீங்கள் பிள்ளைய கொண்டு ஃபஸ்ட்டு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போங்க.
இயேசுவே, இயேசுவே, பைசா கிடைச்சிட்டு என் பிள்ளைய ஆஸ்பத்திரிக்கு நான் கூட்டிட்டு போவேன்.
அம்மா அம்மா ரொம்ப வயிறு பசிக்கு அம்மா.
என்னம்மா
ரொம்ப வயிறு பசி.
வயிறு பசிக்குதா? ஆண்டவரே, என் பிள்ளையில நான் எப்படி வளர்க்க போறேன்? சில்லற பைசா அம்மாட்ட. என்னம்மா, போய் பிஸ்கெட் வாங்கிட்டு வாம்மா, போ, சீக்கிரமா வாங்க. ஏசப்பா, என் பிள்ளைய ஆஸ்பத்திரிக்கு வேற கூட்டிட்டு போனோம். இந்த மனுஷன் குடிச்சிட்டு எங்க படுத்து கிடக்காருன்னு தெரியலையே. கடவுளே, என் வாழ்க்கை இப்படி சீரழிஞ்சு போய்கிட்டு இருக்கு. ஏசப்பா. என்னம்மா, பிஸ்கெட்டை சாப்பிடுமா, உனக்கு வயிறு நிறையட்டு. காப்பி இல்லைம்மா, நம்ம கிட்ட தண்ணி மட்டும்தான் இருக்கு. அப்பா எல்லா பைசாவும் வேலைக்கு போயிட்டு இப்படிதான் செலவு பண்ணியிருந்தாரு. சாப்பிடுமா, சாப்பிடுமா, எந்த கொஞ்சம் சாப்பிடுமா. அப்பாவால நம்ம எப்படி ஆயிருக்கோம் பாரு. சம்பத்தியம் பண்ணி தர மாட்டேங்கவ, வேலைக்கு போக மாட்டேங்கவ, நடு ரோட்ல நம்மளை உட்கார வச்சுட்டாருமா இந்த அப்பா.
அம்மா அம்மா ஏம்மா அழுறீங்க? நான் பெரிய பிள்ளை ஆனதுக்கப்புறம் உங்களை பாத்துக்கிறேன் அம்மா.
என் பிள்ளை நீ என்னைய பார்த்துக்கிடுவியாம்மா? வாமா, நம்ம ஆஸ்பத்திரிக்கு போவோம்மா. பாப்பாக்கு ரொம்ப காய்ச்சல் அடிக்கல, வா நம்ம ஆஸ்பத்திரிக்கு போய் பாப்பாவை பார்த்துட்டு வருவோம் ஆஸ்பத்திரியில. வா, பேக் எடுமா, பேக் எடுமா. இந்தா தண்ணி வச்சுக்க, வா வா. ஆமா, பிஸ்கெட்டை சாப்பிடுங்க.
என்னம்மா வீட்டுக்கு போன வீட்டில் ஆள் இல்லை, வீடு பூட்டி கிடக்கு.
என்ன என் புருஷன் எங்கேயோ போயிட்டாருன்னு நாங்க என்ன பாருங்கண்ணே, வீடெல்லாம் காலி பண்ணி விட்டுட்டாங்க. நாங்க ரோட்ல வந்து இருக்கோம்ண்ணே.
என்ன நாடகம் நடிச்சிட்டு இருக்கீங்களா? அந்த உதயண்ணனுக்கு வாடகை பைசாவும் கொடுக்கலையா, எனக்கு வட்டி பைசாவும் தரல.
வாடகை பைசா கொடுக்கலன்னா அவரு எல்லா பாத்திரத்தையும் வெளியே எள்ளி எங்களை போட்டு எங்களை வீட்டை விட்டு விரட்டி விட்டுட்டாருண்ணே.
இப்படி இருக்குன்னா எதுக்குமா கடன் வாங்கணும்?
என்ன நீங்க ஏன்ட்ட கேட்டுட்டானே அவருக்கு கொடுத்தீங்க, அவரு வாங்கல.
என்னாச்சு? என்னாச்சுங்க? என்னண்ணே அவங்கள போட்டு இப்படி அழ வச்சுட்டு இருக்கீங்க?
ஏன்டா ஒரு லட்ச ரூபா இவங்க புருஷன் கடன் வாங்கிட்டு இப்போ தர மாட்டேங்காங்க. ஐம்பதாயிரம் ரூபா வட்டியோட சேர்ந்து இருக்குது.
என்னாச்சுக்கா?
அவரு குடிச்சிட்டு அங்கே எங்கேயுமா போய் இவங்ககிட்ட ஒரு லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க. வீட்டு வாடகை வேற ஆறு மாசமா கொடுக்காம அந்த வீட்டுக்காரன் எங்களை பாத்திரத்தெல்லாம் அள்ளி போட்டு எங்களை தெருவில் விரட்டி விட்டான். நாங்க அஞ்சு நாளா அந்த ரோட்ல தான் வந்து இருக்கோம். இப்பவும் வந்து எங்களை பைசா கேட்காங்க.
என்னண்ணே உங்களுக்கு அவங்களோட நிலைமை தெரியல? அவங்க என்ன வேணும்னே உங்களுக்கு கொடுக்காம இருக்காங்க?
வேற என்ன ஒரு லட்ச ரூபா கொடுத்துட்டு சும்மாவாம்மா விட முடியும்? வேற என்ன
எனக்கு புரியுதுதான், ஆனாலும் நீங்க அவங்களோட நிலைமைய கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் இறக்கப்பட வேண்டாமா? உங்களுக்கு என்ன, உங்களுக்கு பைசா தானே வேணும். ஒரு ஒ- எனக்கு ஒரு கொஞ்ச நாள் டைம் கொடுங்க, அவங்களுக்கு பதிலா நான் கொடுக்க ஏற்பாடு பண்றேன். அவங்கள வந்து இப்படி பாடுபடுத்தாதீங்க.
எனக்கு ஐம்பதாயிரம் வட்டிலாம் வேண்டாம், எனக்கு முதலா தந்துருங்க. என்ன
சரிண்ணே, என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் தந்துருவேனே, நான் உங்களை ஏமாத்த மாட்டேன்னு.
என்னாச்சுக்கா? ஏன் ஏன் இப்படி திடீர்னு?
என்னன்னா அவரு குடிச்சிட்டு வேலைக்கு எங்கேயுமே போகலமா. வீட்டுக்காரனும் எத்தனை நாள் தான் எங்களை சும்மா உட்கார விடுவான். அவன் எங்களை வீட்டை விட்டு விரட்டி விட்டுட்டான். நாங்கள் அஞ்சாறு நாளாக இப்படிதான் ஒவ்வொரு இடமா சுத்திட்டு இருக்கோம். நாங்கள் என் பிள்ளைகளை வச்சுட்டு நான் எவ்வளோ கஷ்டப்படுது.
ஓ, கவலைப்படாதீங்க, நம்ம எல்லாம் வந்து ப்ரேயர் பண்ணுவோம், ஏதாவது நடக்கும் நம்மளுக்கு நல்லது.
வா அபி, நம்ம ப்ரேயராவது பண்ணுவோம். வாமா ப்ரேயர் பண்ணுவோம்மா. அப்பா சீக்கிரம் சரியாகணும். ஏசப்பா எங்க அப்பா குடிக்க கூடாதுன்னு ஜெபம் பண்ணுமா.
பியூலா பியூலா,
என்னங்க சாப்பிட்றீங்களா?
சாப்பிடாவா? நான் வீட்டுக்கு போய் பார்த்தேன், நீ இல்ல.
நான் பிள்ளைகளை கூட்டிகிட்டு கடைக்கு வந்தேன்.
பியூலா பியூலா, என் மேலதான் பெரிய தப்பு பியூலா. என்ன நீ மண்டது என் தங்க பிள்ளை,
என்னங்க ஆயிட்டு?
யான் செல்லை கிளி. ஆண்டு எனக்கு ரெண்டு பிள்ளைய தந்தாரு, நான் இப்படி இருந்தேனே.
என்னங்க ஆயிட்டு?
அம்மா
ரொம்ப தண்ணி அடிச்சிருக்கீங்களா? இப்படி இருந்து அழுதுட்டு இருக்கிய?
இல்ல பிள்ளை, நான் போதையில இல்ல. உனக்கு ஏன் புரிய மாட்டேக்கு? மென்டல் கணக்கா எதுக்கு பேசுதா?
நீங்க காலையிலே குடிப்பிய, எலும்பி காலையில இருந்து நைட்டு வரை குடிச்சிட்டு தானங்க இருப்பிய.
இல்ல பியூலா, உன்ட்ட நான் பைசா கேட்டேனா?
ஆமா,
நீ எனக்கு இருபது ரூபா தந்தியா?
நான் தரலைங்க. என்னைய பிடிச்சி என் சேலையில இருந்து என்ன நீ புடுங்கிட்டு போனேன்னு சொல்லுங்க.
இருபது ரூபா எடுத்துட்டு போனேன்னா குவார்டருக்கு பைசா பத்தாது.
ஆ,
ரோட்ல நின்று ரெண்டு மூணு ஆள்கிட்ட இருந்து பைசாயை வாங்கி குவார்டரை குடிச்சேன்.
ரோட்ல நின்று ஆள்கிட்ட
ஆமா, அந்த ஆளு ஒரு பெஞ்சில் போய் படுத்தேன். எனக்கு ஒரு கனவு வந்துட்டு பியூலா. அந்த கனவுல
என்னண்ணே நீங்க இப்படி போய் பண்ணிட்டு இருக்கீங்க?
எம்மா நீ கேளுமா, நீ தான் கனவுல வந்தா. அந்த வீட்டு வே- அந்த வீட்டுக்காரன் உன்னைய வெளியே அடிச்சு பத்திவிட்டான், கடங்காரன் உன்னைய அடிச்சு விட்டான்.
அந்த வீட்டுக்கார அண்ணன் எவ்வளோ நல்ல அண்ணன், ஆறு மாசம் ஆகுது, ஆனாலும் அந்த அண்ணன் ஒரு நாள் கூட நம்மள ஒன்றும் சொன்னது கிடையாது.
என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாம நீ ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு நீ அலைஞ்சா. என் கனவை கண்டு நான் எப்படி பயந்து போய் முழிச்சிட்டேன். என் மூஞ்ச பாரு எப்படி வேர்த்து எனக்கு விறுவிறுத்துட்டுன்னு.
நான் நினைச்சேன் நீங்க நிறைய குடிச்சிட்டு உங்களுக்கு வேத்து உருவத்துட்டுன்னு நினைச்சேங்க.
என்னண்ணே இப்போவாவது உங்களுக்கு புரிஞ்சுதா? நானும் கொஞ்ச நாளா உங்ககிட்ட சில பல வசனம்லாம் சொல்லணுன்ட்டு தான் இருந்தேன். இன்னைக்கு பார்த்து பைபிள் கொண்டு வரல, நான் உங்களுக்கு ஃபோன்ல பார்த்து சொல்றேன். ஏசாயா அஞ்சு பதினொன்னு என்ன தெரியுமா சொல்லுது? சாராயத்தை நாடி அதிகாலமே எழுந்து மதுபானம் தங்களை சூடாக்கும்படி தரித்திருந்து இருட்டி போகும் அளவும் குடித்து கொண்டே இருக்கிறவர்களுக்கு ஐயோன்னு சொல்லுது. உங்களுக்கு புரியுதா? நீங்க காலையில எந்திரிச்சதுல இருந்து குடி குடி குடின்னு தான் போயிட்டு இருக்கீங்க. இருட்டுற அளவுக்கு பாருங்க டைமை, இன்னும் குடிச்சுக்கிட்டே தான் இருக்கீங்க.
அது சின்ன வயசுல இருந்தே பழக்கமாயிட்டுமா. ரெண்டு நாள் குடிக்கலன்னு வச்சுக்கோங்க, கை காலெல்லாம் கிடுகிடுன்னு ஆடி படபடன்னு வந்துருது ஒரு மாதிரி.
அது எப்படின்னே நீங்க இவ்வளோ அசால்ட்டா சொல்றீங்க, ஆனா அவங்களுக்கெல்லாம் ஐயோன்னு பைபிள்ல போட்டிருக்கு. நீதிமொழிகள் இருபத்தொன்னு பதினேழு என்ன தெரியுமா சொல்லுது? சிற்றின்ப பிரியன் தரித்திரனாவான், மதுபானத்தை விரும்புகிறவன் ஐஸ்வர்யவன் ஆவதில்லை. உங்களுக்கு புரியுதா இப்பவாவது உங்களோட நிலைமை ஏன் இப்படி இருக்குன்னு?
நீ சொன்னது உண்மைதான். என் பிள்ளைகளுக்கு நான் பிஸ்கெட்டை கூட வாங்கி கொடுத்தது கிடையாது. என் வீட்டில் மொத்தமாக பார்த்தா நாலு பாத்திரம் தான் இருக்கு. நான் இதெல்லாம் கனவுல பார்க்கும்போது எனக்கு வேதனையா உண்மையிலே சொல்லுதேன் பியூலா, கண்டிப்பாக இந்த கு- குடி போதையெல்லாம் நான் விட்டுருவேன். நல்ல வேலைக்கு நான் போவேன். இந்த ரெண்டு பிள்ளையும் நல்லா காப்பாற்றுவேன்.
நம்பலாமாங்க உங்களை?
நம்பு பியூலா, என்னைய நம்பி நீ கெட்டிட்டு வந்தாலாம்மா, என்னைய நம்பு.
நம்ம அப்பா குடிக்கவே மாட்டேன்னு சொல்றாங்க. சந்தோஷமா இருக்காமா உனக்கு?
என் பிள்ளைய நான் எத்தனை அடி அடிச்சிருப்பேன். எங்களுக்காக நீ ஜெபம் பண்ணு அபி.
நீங்க அழாதீங்க. நீங்க இப்படி சொல்றது எனக்கு சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா நான் உங்களுக்காக ப்ரேயர் பண்றேன். நீங்களும் நல்லா சேர்ந்து இனிமே இந்த மாதிரி குடிக்காம அந்த டைம் நைட் உட்காந்து நீங்க குடிப்பீங்கல்ல, அந்த டைம் எல்லாத்தையும் இனிமே குடும்ப ஜெபம் பண்றதுக்கு யூஸ் பண்ணுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா நான் சொல்றேன், இந்த பைபிள்ல இருக்க வசனத்தெல்லாம் சொல்லி என் ம- என் சரீர கண்ணையும் நீ தான் திறந்திருக்கா, என் ஆவிக்குரிய கண்ணையும் நீ தான் திறந்திருக்கா. ஆனா இருக்க நாள் முழுசும் குடிச்சு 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 என் குடும்பத்தை பார்க்காம என் குடும்பத்தை நான் நாசமா ஆக்கிட்டேன். என்னை மன்னிச்சிருப்பியூளா? எவ்வளவோ கஷ்டமான சூழ்நிலையில என்னைய விட்டுட்டு நீ போகாம இருக்க பத்தியா? என்னைய மன்னிச்சிருப்பியூளா? நான் தப்பு பண்ணிட்டேன்.
சரிங்க, அழாதீங்கங்க. ஆனா நான் என்ன உங்களை மட்டும் இல்லைங்க, நம்ம ரெண்டு பிள்ளைகளையும் பார்த்தேன். இந்த பிள்ளையில நானும் விட்டுட்டு போனா யாரு பாப்பா அந்த பிள்ளையில?
உண்மைதான்.
அதான் நீங்க இப்படி இருக்க போய் தான் ஆண்டவரே உங்களுக்கு ஒரு கனவு மூலியமா சொல்லி உங்களை உணர்த்திருக்காங்க. இனிமேலும் நீங்க அந்த பாவத்துக்கு திரும்பி போயிடாதீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. பார்த்து கொண்டு இருக்கிற நேயர்களை, இந்த நாடகத்து மூலியமா உங்களுக்கு நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்த சாதாரண ஒரு குடிப்பழக்கத்தினால பார்த்தா ஒரு நூத்தி இருபது ரூபா பார்த்தீங்கன்னா ஒரு குவார்ட்டர், அதை குடிக்கிறதுனால இந்த குடும்பமே எப்படி வந்து இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து நாங்க குறு நாடகமா எடுத்திருக்கோம். பட் ஆக்சுவலி இந்த சுச்சுவேஷன்ல நிறைய ஃபேமிலி வந்து இதனுடைய சூழ்நிலைக்குள்ளதான் தள்ளப்பட்டிருக்காங்க. எத்தனை மனைவிகள், எத்தனை பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஃபீஸுக்கு அங்க இங்கன்னு பைசாவை சேர்த்து வச்ச பைசாவை கள்ளத்தனமா அந்த குடி போதைக்கு அடிமையாகி எடுத்துட்டு போயிருந்தாங்க அந்த பைசாவை. அந்த மனைவிகளும் அந்த குழந்தைகளும் படுகிற பாடு ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும். தயவு செய்து இதை யாரை பார்த்தாலும் சரி, எ- எந்த குடிக்கிற நபர்கள் நீங்க பார்த்தாலும் சரி, ஆண்டவரோட வருகை அதி சமீபம். இந்த குடிப்பழக்கத்தை விட்டு தயவு செய்து நீங்க மனம் திரும்புங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க மனைவிகளையும் பிள்ளைகளையும் நீங்க நல்லபடியா பார்த்துக்கிடணும். பைபிளுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நம்ம ஃபாலோ பண்ணலைன்னா பரலோக ராஜ்யத்துக்கு தயவு செய்து நம்மளால போகவே முடியாது. எவ்வளவு முயற்சி பண்ணணுமோ அவ்வளவு முயற்சி பண்ணி இந்த குடிப்பழக்கத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.